வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்வியலில் ஒரு அங்கம் அப்படின்னு நான் நினைக்கிறது, தினமும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நம்ம இருக்க தலைப்பட்டோம் என்றால் கண்டிப்பாக நம்ம ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறது மட்டுமில்லை, இளமையாக இருக்கலாம், இளமையாக சிந்திக்கலாம். பல நேரங்களில் பல உடல் மன சிதைவுகளுக்கு நாம் ஆட்படாமல் இருக்கலாம். இது ஆராய்ச்சிபூர்வமாக சொன்ன விஷயங்கள். சரி, இப்போ இன்றைக்கி நான் படித்து தெரிந்து கொண்ட ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு. உலகத்திலே மிக மகிழ்ச்சியான நாடு இன்னும் பார்த்தோம்னா அது டென்மார்க். இங்கே கார் விலை மிக அதிகம். அதனால் மக்கள் பெரும்பாலும் பஸ்லேயும் சைக்கிள்லேயும் தான் பயணிப்பார்கள். உணவகங்கள், அதாவது ஹோட்டல்ஸில் ரொம்ப காஸ்ட்லி, எல்லாமே பொருள்லாம் ரொம்ப ஹை அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா நம்மளால் முடியாது, அஃபோர்டபுள் பண்ண முடியாதுங்கிறதுனால மக்கள் தினமும் வீட்டில் சமைக்கிறது தான் ரொம்ப விரும்புவாங்க, சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆறு வயது பூர்த்தியானதுக்கப்புறம் தான் பள்ளிக்கு என்ன பிள்ளைகளை அனுப்புவாங்க. மிக தாமதமாக, அதாவது ரொம்ப பொறுமையாக படித்து முப்பது வயதில் தான் படித்து முடித்து விட்டு வெளியே வருவாங்க. நம்ம ஊரில் மூன்று வருட வருடத்தில் படிக்கக்கூடிய பேச்சுலர் டிகிரி என்று சொல்ல வர விஷயத்த டென்மார்க்கில் ஆறரை வருடம் படிப்பார்கள். Six and half years course. அங்கே படிக்கும் போதே நடுவில் உலக அனுபவம் பெற சுற்றுலா பயணங்கள் போவார்கள், அதாவது டூர்ஸ் போவாங்க. ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செஞ்சு அதில் தன்னை நிரூபித்து காமிப்பாங்க. கல்லூரி கட்டணம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இலவசம் என்பதுடன் அரசு படிக்கும் மாணவர்களுக்கு, அதாவது படிக்கும் மாணவர்களுக்கு அரசு மாத சம்பளமாக ஒரு நைன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் முப்பது வயதில் படித்து முடித்துவிட்டு வருகையில் நல்ல உலக அனுபவத்துடன் வெளியே வருவார்கள். பெயிண்ட் அடிக்கும் வேலைக்கும் இருதய மருத்துவ நிபுணர் வேலைக்கும் அங்கே சம்பளம் ஒன்று தான். செய்கிற வேலை தான் வித்தியாசமாக இருக்குமே தவிர சம்பளத்தில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது. அதனால் விருப்பப்பட்ட வேலைக்கு போகலாம். மருத்துவர்களாக விரும்பாதவர்கள் சம்பளத்துக்காக மருத்துவர்களாக ஆக வேண்டியது இல்லை அங்கே.
அதாவது காசு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக மருத்துவர் ஆகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆக தேவையில்லை. வாரத்துக்கு வீக்லி ஒர்க்கிங் ஹவர்ஸ்னால் அவங்க முப்பத்தஞ்சு மணி நேரம் வேலை தான். வெள்ளிக்கிழமை மத்தியானம் வீட்டுக்கு வந்துடலாம். சனி ஞாயிறு லீவு. மதிய உணவை கம்பெனியில் தனியாக உண்ண மாட்டார்கள். அலுவலகம்னு ஆஃபீஸ்னு இருந்ததுன்னா அதில் முதலாளி முதல் கடைசி ஊழியர் வரை ஒன்றாக கூடி ஒரே அறையில் உண்ணுவார்கள். பாராளுமன்றத்தில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து கட்சி எம்பிக்கள் என அனைவரும் இப்படித்தான் ஒன்றாக கூடி உணவு உண்ணுவார்கள். மக்களிடையே சகோதரத்துவம் வளர வேண்டும் என்பதால் அரசு பல கிளப்புகளை ஏற்பாடுகளை செய்து வைத்துள்ளார்கள். மாலையில் செஸ் விளையாடுவது, பொம்மை செய்வது, இப்படி பல கிளப்புகள் சேர்ந்து கலைகளை கற்றுக்கொள்ளலாம், கூடி பேசலாம். அரசு பல கூட்டுறவு வீடுகளை ஒன்றாக கட்டியுள்ளது. இந்த ஒன்றாக கட்டப்பட்ட வீடுகள் முப்பது குடும்பங்களை குடியமர்த்துவார்கள். இங்கே விதியே எல்லோரும் எங்கே வேண்டுமானாலும் போகலாம் என்பதுதான். அதாவது இந்த என் வீடு உன் வீடு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது, எல்லாம் போகலாம். முப்பது குடும்பம் ஒன்றா வாழணும். குழந்தைகள் எல்லார் வீட்டுக்குள்ளும் புகுந்து ஓடி வருவார்கள். நீங்களும் மற்ற வீடுகளுக்கு தயக்கமில்லாமல் போகலாம். வீடுகளில் கூட்டுறவு சமையல், மாதத்தில் ஒரு நாள் ஒரு வீடு சமைக்கும். முப்பது வீடுகளுக்கும் சேர்ந்து சமைப்பார்கள். அதனால் இருபத்தொம்போது நாட்கள் நமக்கு சமைக்க வேண்டிய வேலை இல்லை. இந்த முப்பது குடும்பங்களும் அதன் பின் வாழ்நாள் முழுக்க நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். பணம், ஆடம்பரம் ஆகியவற்றை சுத்தமாக பொருட்படுத்தாத நாடு டென்மார்க். பிஎம்டபிள்யூ காரில் போகிறவனை விட சைக்கிளில் போகிறவனை கூடுதலாக மதிக்கும் நாடு. அதனால் பணக்காரன் என சொல்லிக்கொள்ளவே பெரும்பாலும் அங்கு கூச்சப்படுவார்கள். தன் வளமை பொருட்களை வாங்கி, அதாவது தங்களோட ஃபைனான்சியல் கெப்பாசிட்டியை காமிக்கிறதுக்கு பெருமை பீத்திக் கொள்வதற்கு பொருட்களை வாங்கி காட்ட மாட்டார்கள். காட்டினால் மக்கள் தன்னை வெறுத்து விடுவார்கள் என்ற எண்ணம் தான் அங்கே அதிகம். இப்படிப்பட்ட ஒரு நாடு இருக்குது எங்கன்னு அதை பற்றி படிக்கும்போது நாம் எப்படி வாழ்கிறோம், நம்ம சேர்ந்து சேர்ந்து இருக்கும் சமூகம் எப்படி இருக்கிறது, ரொம்ப கவலை எனக்கு. என்னென்னா, எங்கள் எய்த்த வீட்டில் இருக்கிறவங்களோட பேர் என்ன, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோட பேர் என்னங்கிறது நான் பதினாறு வருஷம் குடியிருந்த ஒரு வீட்டில் இருந்தவங்களோட பேரெல்லாம் பக்கத்தில் அக்கத்துலலாம் கூட தெரியாது. அதே போல் நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்ங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இது மாறணும். நம்ம எதிர்கால சந்ததிகள் நல்வாழ்க்கை வாழ வேண்டும். அதனால் இந்த வாழ்வியலில் நீங்கள் தினமும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதையாவது கற்றுக்கொண்டே இருந்தோம் என்றால் அது நமது மூலமாக வருங்கால சந்ததிகளுக்கு பாசான ஆச்சுன்னா நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன்.